ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன பலாபலன்கள் மாறப்போகுதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களினுடைய நக நகர்வுகள் அப்படிங்கிறத பெயர்ச்சின்னு குறிப்பிடுறோம். ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு பேர் பெயர்ச்சி. யாரும் ஒரே இடத்துல இருக்கிறதில்ல, எந்த கிரகமும். இப்போ நாம் ஒரே இடத்துல இருக்குமா? ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் வரோம். அந்த மாதிரி நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ளே யாரும் தங்கி இருக்கிறது. பல அலுவல்கள்லாம் வெளியில் போகிறோம் வரோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்கோம். இந்த மாதிரிலாம் அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு தான் நம்மளுடைய காலச்சக்கரத்தை வாழ்க்கையை ஓட்டுறோம். சாதாரண மனிதர்கள் நம்ம நம்மளே பல வேலைகளுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து இந்தந்த நேரத்தில் இவனுக்கு இதுதான் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணக்கூடியது இந்த ஒம்பது கிரகங்கள். அதுதான் அவங்க வேலை. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி. இப்போ அந்தந்த கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்ற பன்னிரெண்டு ராசிகள், பன்னெண்டு ராசின்னு எடுத்தோம்னால் இந்த ஒம்பது கிரகங்களுக்கு இந்த ராசிகள் தான் ஓன் ஹவுஸ், சொந்த வீடு. அதில் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுக்கு ரெண்டு ராசிகள் வீடாக சொல்லுவோம். ஐ ரெண்டு பத்து. சூரிய பகவானுக்கு ஒரு வீடு, சிம்ம ராசி சொந்த வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடே கிடையாது. இப்போ சூரியன் ஒன்று, சந்திரன் ஒன்று, ரெண்டாச்சு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம். இப்படி ஐ ரெண்டு பத்து, சூரியன் பதினொன்று, சந்திரன் பன்னெண்டு, பன்னெண்டு ராசி முடிஞ்சுது. இப்போ இந்த வீடுலாம் இவங்களுக்கு ஓன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் அதிலேயே அந்தந்த கிரகம் இருக்காது. இந்த பன்னெண்டு ராசியும் அப்படியே ரவுண்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ம்பாங்க, அப்பிரதட்சிணம்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக வராமல் இப்படி ரவுண்டாக வரும். அதுக்கு ஒன்றரை வருஷம். சனி பகவானுக்கு ரெண்டரை வருஷம் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகும். குரு பகவானுக்கு ஒரு வருஷம். இது வருஷக்கணக்கில் இருக்கா பயிற்சிகள். மற்ற கிரகங்கள் எடுத்துட்டால் சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா, செவ்வாய் புதன் சுக்கிரன் முப்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஒன்றரை மாதம், இப்படி எல்லாம் கணக்கு. இப்போ இந்த மாத ராசி பலன்கள் எதற்காக பார்க்குறோம்னா, இந்த ஐந்து கிரகங்களும், அதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கிரன், இந்த ஐந்து கிரகங்களும் இந்த மாதத்தில் எங்கேயாவது மாற்றம் அடைஞ்சிருக்கா, நமக்கு ஏதாவது நன்மை நடக்குதா, அல்லது இந்த கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தினால ஏதாவது நம்ம தற்க தற்பாதுகாப்பு பண்ணிக்கணுமா, இந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுன்னு அந்த வே வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்று. மற்றொன்று, இந்த கிரகங்கள் பயிற்சியாகி நமக்கு நன்மை நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் இருக்கலாம். அப்படி நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால தான் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த மாத ராசி பலன்களை நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நன்மை தீமைகள் என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக உள்ளே போய் பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் கும்பராசிக்கு நடைபெறக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி தான் அதில் பார்க்குறோம். பொதுவாக மாதந்தோறும் நம்ம ராசி பலன்களை பார்க்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இந்த மாதிரி ஒரு ரீதியில் பயிற்சிகளாகிறார். ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போய், அப்போது நம்ம ராசிக்கு மாறும் பொழுது ஏதாவது இந்த இடத்துல இருந்தால் என்னென்ன கிரகங்கள் நன்மைங்கிறாங்களே, அப்படி ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்மளாம் எதிர்பார்க்கிறோம். இப்போ கும்பராசிக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் என்ன கிரக சேர்க்கை, என்ன கிரக மாற்றத்தினால என்ன நன்மைன்னு பார்த்தா, ராசிநாதன் ராசியிலே இருக்கார், வக்கரகதியில் இருக்கார், இல்லாட்டி ஜென்மச்சனி வச்சு செய்வார். இப்போ தான் விடுபட்டு இருக்கீங்க, ஜென்மச்சனியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்கார். இருந்தாலும் அதிசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல, வக்ரம்னா திரும்பி வர்றது, அதிசாரம்னா அடுத்த ராசிக்கு போகிறது ஸ்பீடாக. இப்போ வக்ரகதியில் வந்திருக்கார். வக்ரகதியில் எந்த கிரகம் இருந்தாலும் அவர் கொடுக்கக்கூடிய நன்மைக்கு அளவே இருக்காது. வேற கிரகம் இருந்தாலும் சரி, ஆனால் உங்களுக்கு இருப்பதோ உங்கள் ராசிக்கே அதிபதி சனி. மகரம் கும்பம் ரெண்டுக்கு யார் அதிபதி? யாரோட வீடு? சனி பகவானுடைய வீடு. அவர் வீட்டிலே அவர் வக்கரகதியில் இருக்கிறதுனால பயங்கரமான ஒரு யோகம், அபரிமிதமான யோகம். இவ்வளோ நாளாக துவண்டு போய் ஒன்றுக்கும் ஆகாமல் உங்களை ஏளனப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தினவங்க முன்னாடியெல்லாம் நீங்கள் இப்போ தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நேரம். ஆனால் நாமளா இப்படி, நமக்கா இப்படி, நம்மளே நம்மளை கிள்ளி பார்த்துப்போம், அதிசயமாக இருக்கே, இப்படி ஒரு யோகமா அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். அப்பேற்பட்ட யோகம், வீடு, மனை, வாகனம், வசதி, திருமணம், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், ஏவல் ஆட்கள், பெரிய தொழில், பெரிய ஒரு பிஸ்னஸ், பெரிய உத்தியோகங்கள் எல்லாமே ஹை லெவலில் இருக்கும். அந்த மாதிரி அமைப்புகள் கொடுப்பார். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனம் ஓட்டி பழகிக்கிறது, என்ன வாகனம் விரும்புகிறோமோ அந்த வாகனத்தை வாங்குறது, இந்த யோகம். தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, building construction, வாகன ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், பணிமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள், ஆட்டோமொபைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், டூரிஸ்ட் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் எல்லாருக்கும் நன்மை. ராகு அதிலே இருக்கிறதுனால இவ்வளவு நாளாக இருந்து வந்த கெட்ட பெயர், பழிச்சொல், பாவங்கள் விலகும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். நரம்பு ரீதியான பிரச்சனைகள் விலகும். இரண்டு மூன்று ஐந்து ஆறில் ஒன்றுமில்லை. ஆறாம் இடத்துல குரு குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார். இவ்வளோ நாளாக அஞ்சாம் இடத்துல இருந்தார். அவர் என்ன பண்ணார்? அதிசாரம் அப்படிங்கிற வகையில் ஸ்பீடாக போய் இப்போ கடகத்தில் இருக்கார். இன்னொரு மூணு மாதத்துக்கு அதில் தான் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ராசிக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். ரணம், ரோகம், சத்ருஸ்தானம். அப்போது வித்தை, திறமை, பெயர், புகழ் இதெல்லாம் மறைக்கப்படும். சேமிப்பு கரையும். சம்பாரித்து சேர்த்து வச்சதில் ஏதோ ஒரு பொருளை தீர்க்கணும். சுப சுப விரயமாக கூட இருக்கலாம், சுப செலவாக கூட இருக்கலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், தொழில் பண்ணக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்தினாலும் எடுபடாது. குடத்துக்குள்ளே விளக்கெரிஞ்சு யாருக்கு பிரயோஜனம்? விளக்கு எரியும், ஆனால் குடத்துக்குள்ளே இருக்கும், வெளிச்சம் வெளியில் வராது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும் ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால. ஏழாம் இடத்துல கேது மிகச்சிறப்பு. திருமண பேச்சுக்கள் கைகூடும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரலாம். ஏழில் கேது சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால அரசு பணியாளர்களுக்கு நன்மை. அரசியல்வாதிகளுக்கு பெரும் பெரும் புகழ், பெரிய பொறுப்புகள். அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஆன்மீக பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், ஆன்மீக துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு நன்மை. அதே மாதிரியே ஆன்மீகத்துறையில் நம்ம பரிகாரங்கள், யாகங்கள், பூஜைகள் பண்ணி தோஷத்தை கழிச்சுக்கிறது, வீட்டில் குலதெய்வ பூஜை பண்ணுறது, முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது, அதெல்லாம் பண்ணுறது இந்த மாதத்தில் சிறப்பு. சட்ட ரீதியான தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள், நீதிமன்றங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளையாட்டு, கேளிக்கை, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, சினிமா துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் கூடுதல் வருமானங்கள் அதிகரிக்கும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் மிகச்சிறப்பு. களத்திரஸ்தானத்திலே சுக்கிரன். விரும்பிய வரனை அடையக்கூடிய அமைப்பு. காதல் திருமணங்கள் வெற்றி பெறலாம். பிரேக்கப் ஆகி விட்டு போனவங்க கூட மீண்டும் சேரக்கூடிய அமைப்பு.
நீ இல்லாமல் நான் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி காதல் பண்ணக்கூடியவர்கள் அவங்களுக்கு நன்மை. எட்டில் சுக்கிரன் இருந்தால் கலத்திர காரகன் கண்டிப்பாக சேர்த்தி வைப்பார். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கருத்து வேறுபாடுகள் விலகும். வருமானங்கள் அதிகரிக்கும். மனதில் இனம் புரியாத சந்தோஷங்கள் அதிகரிக்கும். ஆடை ஆபரண தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை. ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் மிகச்சிறப்பு. அரசு துறை, அரசு பணியாளர்கள், அரசியல்வாதிகளுக்கு நன்மை. ஐடி கம்பெனியில் பணியாற்றக்கூடியவர்கள், ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer trading, marketing agencies business பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. மிக மிகச் சிறப்பு. பொதுவாக பார்த்தோம்னா கும்பராசிக்காரர்கள் இவ்வளோ நாளாக பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் இந்த ஐப்பசி மாதத்தில் பிறக்குது. கவலையப்பட வேண்டாம். மிகச்சிறப்பு. ஐப்பசி மாதத்தில் கும்பராசி அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள் அப்படின்னே சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள், வியாபாரிகள் அனைவருக்குமே தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம் சிவப்பு. அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து ஏழு. அனுகூலமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகப் பெருமான். விநாயகரை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.